இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெருசாக போகுது. ஆனால் இதில் உலக நாடுகளாலேயே தலையிட முடியல. அணு ஆயுதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தில் அவன் ரொம்ப பெரிய ஒரு இதுவாக பார்க்கணும். அந்த பயத்தை அவன் உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கான். அது இருக்கா இல்லையா, நடக்குதா நடக்கலையான்லாம் நம்ம யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆனால் அந்த பயத்தை அவன் உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கான்.
ம்.
அமெரிக்காவோட பல பேச்சுவார்த்தைகள் இங்கே தோல்வியில் தான் போய் முடிச்சிருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே ஈரான் அமைதியாக, அதாவது ஈரானும் பண்ணுறாங்க, ஆனால் இஸ்ரேல் அளவுக்கு இப்போ பொங்காமல் இருக்கிறதும் ஒரு பயத்தை உருவாக்குது. அவர்களோட அந்த நியூக்ளியர் பாம் வந்து ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னா எத்தனை கண்ட்ரிஸ் வெடிக்கும்ன்ற ஒரு வரைபடத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த வரைபடத்தில் கிட்டத்தட்ட பல கண்ட்ரிஸ் வந்து அதுக்குள்ளே மாட்டுது.
ம்.
அதில் நம்மளுடைய இந்திய நாடும் ஒன்று.
ஓகே.
60% அவன் டெவலப் பண்ணிட்டான். பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு லைசன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி 60%க்கு வந்துட்டான். இப்போ இந்த 90% கம்ப்ளீட் ஆனால் அவனால நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் 90% பண்ணுறதுக்கு 3 நாள் இருந்தால் போதும். எப்போ வேணாலும் என்னை காலி பண்ணுறோம். அதனால நான் தாக்குதலை அவர்கள் அதை பண்ணக்கூடிய அந்த நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்ணுற இடத்துல நோக்கி நான் நகர்த்துறேன் அப்படின்றதுல இஸ்ரேல் திட்டவட்டமாக சொல்லுது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஹரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர், இதில் பல லட்சம் உயிர்கள் போச்சு. அதை பார்த்தோம். அங்கே போர் அவலம் எப்படி இருந்தது, சாப்பாடு கிடைக்காம அங்கே கஷ்டப்பட்டது பார்த்தோம். இப்போ ஈரான் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. கேட்குறதுக்கு யாருமே இல்லையா? அதாவது சர்வதேச போரையும் நம்ம தெருச்சண்டையும் ஒப்பிடலாம். ஒருத்தன் மட்டும் எல்லாரையும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். காவல்துறை முதல் கொண்டு பொதுமக்கள் வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க.
பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து அதாவது உலக நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐநா சபையிலேருந்து எல்லாமே கட்டமைக்கப்பட்டது ஒரே ஒரு காரணத்துக்காக தான். யாருமே எக்காரணத்து கொண்டும் தான் தான் பெரியவன் சொல்லி ஒரு ரூலிங் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் அந்த விஷயத்தை கொண்டு வந்தது. அதில் அமெரிக்கா லீடிங்கில் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எல்லா வகையிலுமே அவர்கள் கொஞ்சம் சிறந்தவர்களாக இருந்ததுனால அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அவங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு 100 பேர் இருக்கோம்னா ஒருத்தர் லீடராக இருக்கான்னா அவன் ஜாதி மதம் பேதம்லாம் எதுவுமே இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நாலேஜபிளாகவும் ப்ராப்பராகவும் இருக்கான்றதுனால அவனை நம்ம லீடராக எடுத்துக்கிற மாதிரி தான் இந்த இடமும் அப்படி இருக்குது.
ம்.
பட் ஆனால் இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெருசாக போகுது. ஆனால் இதில் உலக நாடுகளாலேயே தலையிட முடியல.
ம்.
காரணம் என்னன்னா ஈரான் மேலே இருக்கக்கூடிய, ஏன்னா ஈரான் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரின்னு சொல்லி ஒரு பக்கத்தில் எப்பவுமே சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அணு ஆயுதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தில் அவன் ரொம்ப பெரிய ஒரு இதுவாக பார்க்கணும். அந்த பயத்தை அவன் உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கான். அது இருக்கா இல்லையா, நடக்குதா நடக்கலையான்லாம் நம்ம யாருக்கும் தெரியாது.
ம்.
ஆனால் அந்த பயத்தை அவன் உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கான்.
ம்.
அந்த பயத்தை உருவாக்குறது மூலியமாக என்ன ஆகுது, எப்போ வேணாலும் நமக்கு எந்த ஒரு திங் வேணாலும் வரலான்றதை ஆப்போசிட்ல இருக்க நாடுகள் அஞ்சுதோ இல்லையோ, உலக நாடுகள் அஞ்சுது. இவன் என் பக்கம் டைவர்ட் ஆனால் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ஓகே.
இந்த காமெடி மாதிரி தான் சார். அது என்ன சொல்லுவாங்க, வடிவேலு யாரோ ஒரு தலையில கை வச்சுட்டு இருப்பார், இப்படி வச்சா இந்த பக்கம் திரும்பிடுமான்னு சொல்ற மாதிரி தான் இதை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அமெரிக்காவோட பல பேச்சுவார்த்தைகள் இங்கே தோல்வியில் தான் போய் முடிச்சிருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே ஈரான் அமைதியாக, அதாவது ஈரானும் பண்றாங்க, ஆனால் இஸ்ரேல் அளவுக்கு இப்போ பொங்காம இருக்கிறதும் ஒரு பயத்தை உருவாக்குது.
ஏன்னா ஈரான் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்துரும். ஏன்னா ஒரு மனுஷன் அமைதியா இருக்கானாலே அது பெரிய பிரச்சனையை உருவாக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த வகையிலையும் பார்க்குறாங்க. ஏன்னா மனிதர் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே இஸ்ரேல் ஈரான் போராக தான் தெரியுமே தவிர இது என்னன்றதே முதல்ல நிறைய பேருக்கு தெரியாது. அதான் பிரச்சனையே.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு உலக நாடுகள் பிரச்சனைன்றது எந்த வகையில வரும்ன்றது தெரியாது. இப்போ நீங்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து உருவாக்கப்பட்டதுன்னா அதற்கான காரணம் ரொம்ப நாளாக இருந்த பகைமையெல்லாம் கிடையாது. கிடையாது. அன்னைக்கு என்னுடைய மனிதர்கள் உள்ள வந்து நீ பண்ண அந்த சித்திரவதை உன்னால மரணிச்சு போன அந்த மனிதர்களின் உடலுக்கான ஒரு நியாயத்தை உருவாக்கணும்னு ஆபரேஷன் சிந்தூரை கிரியேட் பண்ணி அதோட பிளான் பண்ணாங்க.
ம்.
ஆனால் ஒருத்தர் கூட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மனிதர்களோட உசுறு போகக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக அதை அட்டாக் பண்ணாங்க. ஆனால் இதுல இருந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்தியா கிட்ட என்ன மாதிரியான பவர்ஃபுல் வெப்பன்ஸ் இருக்கு, இந்தியா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்றதை அன்னைக்கு ப்ரூவ் பண்ணாங்க.
ஆமாம்.
அப்போ ஒரு வெப்பன் வந்து ஒரு மனிதன் ஹியூமன் இன்டர்ஃபேஸே இல்லாம பாகிஸ்தான்ல போய் குறிவைத்த இடத்த அடிக்க முடியும் அப்படின்னா அப்போ இந்தியாவோட வச்சுக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க இல்லையா?
ம்
சேம் அதே மாடல் தான். ஆனா இங்க என்ன நடக்கிறாங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானை பொறுத்த வரைக்கும் நான் யாருன்றது பெருசுன்றது தான் காட்டுவேன், இல்லை மனுஷங்க காலியானா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றது.
ம்.
இதுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்க மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் தான். இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸோட பிரச்சனைகள் தான். ஏன்னா இது எங்கே தாக்குனாலும் இவங்களுக்கு தான் அந்த பின்விளைவுகள் அதிகமாக வர்றதுனாலே ஒரு பெரிய பயம் இருக்கு.
இல்லை சார், சிரியா அந்த ஐஎஸ்ஐஎஸ்ல இருந்து தொடர்ச்சியாக அங்கே அந்த பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அதை பற்றி ஏன் ஐநா கண்டுக்கிறதே இல்லைன்ற ஒரு கேள்வி ரொம்ப நாளாக இருக்குது. அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடந்து போயிடும் ஐநா. இப்போ மற்ற நாடுகளெல்லாம் இந்த மாதிரி பண்ணால் கடுமையான நடவடிக்கை இருக்கும். இப்போது இஸ்ரேல் தான் இதை பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியாது. அமெரிக்கா போன்ற ஒரு சில யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் இஸ்ரேல் பின்னாடி நின்று நீ அவனை அடிச்சு விடு அப்படின்ற மாதிரி தான்.
இது வந்து கொஞ்சம் வேற மாதிரி தான். எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை பெருசாக எல்லா கண்ட்ரிஸும் சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் செகண்ட் லார்ஜஸ்ட் முஸ்லீம் கண்ட்ரியில் அது வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லா கண்ட்ரிஸுமே அதிகமாக வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் ஈரானோட தாக்குதல் இஸ்ரேல் பக்கம் போகாமல் இருக்கிறதையும் தடுக்க பார்க்குறாங்க. இப்போ ட்ரோன் வந்து நீங்கள் ட்ரோன் தாக்குதல் மூலியமாக ஈரான் ட்ரை பண்ணுதுன்னா அதை மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் வந்து அதை வந்து தடுக்க ட்ரை பண்ணுது. காரணம் என்னன்னா இவங்களையும் சேர்த்து அதை அஃபெக்ட் பண்ணுதுன்றதுனால அவங்க பண்றது. அதனால இஸ்ரேல் பக்கம் எல்லாரும் நிற்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது. இஸ்ரேல் காமனா இஸ்ரேல் கிரியேட் பண்ற ஒரு பிம்பம் என்ன அப்படின்னா, ஒரு பிம்பம்னு சொல்ல முடியாது, உண்மையும் கூட, அவர்களோட அந்த நியூக்ளியர் பாம் வந்து ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னா எத்தனை கண்ட்ரிஸ் வெடிக்கும்ன்ற ஒரு வரைபடத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த வரைபடத்துல கிட்டத்தட்ட பல கண்ட்ரிஸ் வந்து அதுக்குள்ள மாட்டுது. அதில் நம்மளுடைய இந்திய நாடும் ஒன்று. ஸோ அப்போ அந்த பயப்பவங்க,
அதனால தான் குறி வச்சு அந்த அந்த நியூக்ளியர் அந்த ஒரு அணு உலை.
அதாவது இஸ்ரேல் எப்படி பிளான் பண்ணுதுன்னா, இஸ்ரேல் என்ன சொல்ல வருதுன்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மட்டும் பிரச்சனை இல்லை, ஈரானை நீங்கள் கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டால் உங்க எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனைன்றதை இஸ்ரேல் வந்து இன்சிஸ்ட் பண்ணுது.
ம். ஆமாம், அவங்க ஒரு ஆப்ரேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு திட்டம் இது அப்படின்ற.
ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆமா, இதை சொல்லி இது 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 வந்து உங்க இப்போ நம்ம இந்தியாவுக்கும் பிரச்சனை வருது அப்படின்றத அவங்க வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அப்போ என்ன ஆகும்? அப்போ இந்தியாவுக்கு ஒரு பயம் வரும்ல, அப்போ இந்தியா யார் பக்கம் நிற்கணும்னு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஈரானும் அதே தான் பண்ணுது. ஈரானும் ஒரு மேப்பை விட்டாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி ஒரு மேப் அவங்களும் விட்டு இஸ்ரேல் தாக்குறதுனால என்னென்ன நாடுகளுக்கு பிரச்சனை வருதுன்றதை அவங்க சொன்னான்னா இதுவும் பெரிய பிரச்சனை தான். இது என்னன்னா சார், ஆக்சுவலி வந்து இஸ்ரேல் வந்து பலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 நாடாக அது இருந்த போது வரைக்கும் அப்போ வந்து ஈரானும் இதெல்லாம் ஒரே சரியாகத்தான் இருந்தது. அப்புறம் இந்த முஸ்லிம் ரிவல்யூஷன் ஒன்று, இஸ்லாமிக் ரிவல்யூஷன் சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க.
ம் ம்
அது உருவாக்குனதுக்கு அப்புறமாக அதுக்கு தலைவராக எடுத்துக்கிட்டவர் வந்து இதை ஏற்றுக்கல. இஸ்ரேல் பலஸ்தீன்ற ஒரு நாடுகளை வந்து கன்சிடரேஷனே பண்ணல, அவங்கள நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லி பிரச்சனை உருவாச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த நாடுகள்லேருந்து இதுக்கு எதுவும் கிடையாது, ஒரு விமானம் பயணம் இருந்தால் கூட அந்த நாட்டுக்கு கிடையாது அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் வந்து நிறைய நாடுகள் அதில் கூட்டு சேரவும் ஆரம்பிச்சாங்க. ஈரான் சொன்ன மாதிரியே பண்ண ஆரம்பிச்சாங்க. மிடில் ஈஸ்ட்லேருந்து நிறைய கண்ட்ரிஸோட விமானங்கள் வந்து அங்கே போகாமல் இருந்தது. நிறைய விஷயங்கள் இதுவாச்சு. அப்போ இஸ்ரேல் வந்து தன்னை தயார்படுத்திக்கணும்னு அது ஒரு பெரிய இது. இந்த பக்கம் ஒரு சில இயக்கங்கள், இந்த பக்கம் ஒரு சில இயக்கங்கள். இது என்ன ஆகுது, கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆக எக்ஸ்டெண்ட் ஆக எக்ஸ்டெண்ட் ஆக ஒவ்வொரு டைம்லையும் ஒரு பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருந்தது. எல்லாருக்கிட்டையுமே இருந்த பயம் என்னன்னா, ஈரான் வந்து நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்றதுல ரொம்ப எக்ஸ்பர்டைஸ்டாக இருக்காங்கன்னு
இல்லை சார், இது சதாம் ஹுசைன்ல இருந்து ஆரம்பித்து நீங்கள் ஒரு ஆயுதம் வச்சுருக்கீங்க, ஆபத்து ஆபத்துன்னு சொல்லி அமெரிக்கா தலையிட்டு அவரை வந்து தூக்கில் போடுறாங்க, இது பண்ணுறாங்க.
ஆரம்பிச்சது ஒரு ஆமா
இதெல்லாம் அங்கே இருக்கிற இயற்கை வளங்களை சுரண்டுறதுக்கு, அழிக்கிறது, இது பண்ணுறது.
அழிக்கிறதும் மற்ற விஷயங்கள்லையுமே அதை டெவலப்மெண்ட்லேயே கம்ப்ளீட்டாக டிப்ளே வர்றது தான்.
அவங்க அதை ஒத்துக்காத பட்சத்தில் இந்த மாதிரி அவங்க எதிர்க்கும்போது நீ ஆயுதம் வச்சிருக்கன்ற ஒரு விஷயத்த சொல்லி உலக நாடுகளுக்கு ஆபத்து அப்படின்ற சொல்லி அவங்கள அடித்து காலி பண்ணுறது. இப்போ இஸ்ரேலும் இந்த மாதிரி பண்ணுதா அப்படின்ற ஒரு சந்தேகம்.
இல்லை, அது இருக்குதா? ஏன்னா நீங்கள் அது இருக்குன்னு நம்ம ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டாகணும், ஒரு பக்கம் ஈரானையும் நம்ம வந்து குறைவாக எடை போற்ற முடியாதுன்றதான் ரெண்டு பக்கமும் இருக்கிறது.
ம்
இப்போ நீங்கள் ஏன் வந்து எந்த நாடுகளாலையும் ஒரு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் போக முடியலன்றதுக்கான ரீசன் இதுதான்.
ம்
ஏன்னா இங்கே என்ன சொன்னாங்கன்னா, அந்த நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்றது வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும், பண்ணுறாங்கன்றது தெரியும். அது வந்து ஒரு 90% முடிஞ்சிருச்சு, அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் ஆச்சுன்னா அவர்கள் எந்த நாடை வேணாலும் காலி பண்ண முடியும், அவர்கள் மட்டும்தான் வாழ முடியுன்றதுனால ஈரான் வந்துன்றதுல ரொம்ப தெளிவாக தெரியும்.
அதனால தான் அதை குறி வச்சு அடிக்கிறாங்க.
அப்போ 2015ஆம் ஆண்டு ஒரு உடன்படிக்கையை போடுறாங்க. அப்போ ஒபாமா இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 6 மிகப்பெரிய கண்ட்ரீஸில் இருக்கக்கூடியது, அதாவது யூஎஸ்ஏவா இருக்கட்டும், யூகேவா இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு உடன்படிக்கையை ஈரானோட போடுறாங்க. அப்போ பேச்சுவார்த்தை இஸ்ரேல் இவங்களுக்கு உள்ள ஒரு பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பண்ணுங்க, 3.67%க்கு மேலே யாரும் பண்ணக்கூடாது. இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு, ஆல்ரெடி ப்ரொடியூஸ் பண்ணவங்களுக்கு 3.67%, இது வரைக்கும் ப்ரொடியூஸே பண்ணாதவங்க பண்ணவே கூடாது.
ம்
இதுதான் வந்து ஒரு சட்டமாக ஏற்றப்பட்டது. இது ஒபாமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சட்டமாக ஏற்றப்பட்டது. அதாவது நீ ஆல்ரெடி பண்ணிட்ட, உன்னை நான் பேன் பண்ணல, ஆனால் நீ 3.67ஓட நிறுத்திக்கோ. இந்த 3.67 எதுக்குன்னா உன்னுடைய சிவிலியன்ஸோட உன்னுடைய நன்மைக்காக, உங்களுடைய கண்ட்ரியோட மற்ற விஷயங்கள், ஏன்னா இது எல்லாமே கெட்டதுக்கும் இருக்கும் நல்லதுக்கும் இருக்கும். ஸோ அதிகமாக போகும்போது அது கெட்டது. அதை தான் வந்து கண்ட்ரிஸ் வந்து இன்சிஸ்ட் பண்ணி கொடுத்துச்சு. ஆனால் இதை இஸ்ரேல் ஒத்துக்கல. அப்பத்துலேருந்து ஈரான் ஒத்துக்க வந்தது ஒத்துக்கிடுச்சு, ஆனால் இஸ்ரேல் அதை ஒத்துக்கல.
ம்
காரணம், இஸ்ரேல் என்ன சொல்லிச்சுன்னா, இவன் 3.67 சொல்லி தான் ஆரம்பிப்பான், அவன் 100% போக மாட்டான்றதுக்கு என்ன உத்தரவாதம், அப்போ என்ன மாட்டிப்பன்றதுல இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க.
ம்
ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் அப்பத்துலேருந்து பிரச்சனைகள் இருந்ததுனால அவன் எது பண்ணாலுமே நெகட்டிவாக பார்த்தான். இதை இவன் சொன்னதே ஐடியாவா ஈரானுக்கு போச்சான்னு தெரியாது. அவன் டெவலப்பிங் ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு 60% வச்சுட்டான்.
ஓகே.
60% அவன் டெவலப் பண்ணிட்டான். பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு லைசன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி 60%க்கு வந்துட்டான். இப்போ இந்த 90% கம்ப்ளீட் ஆனால் அவனால நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் 90% பண்ணுறதுக்கு 3 நாள் இருந்தால் போதும். 3 நாள் இருந்தால் போதும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 30%க்கு 3 நாள் இருந்தால் போதும்.
ஓகே.
இதுக்கு வேணா இவ்வளோ நாள் ஆயிருந்திருக்கலாம். இப்போ இந்த கடைசி கட்டத்துக்கு கிடையாது. அதனால இஸ்ரேல் என்ன சொல்றதுன்னா, இவன் 60% வந்துட்டான், எப்போ வேணாலும் என்னை காலி பண்ணுறோம், அதனால நான் தாக்குதலை அவர்கள் அதை பண்ணக்கூடிய அந்த நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்ற இடத்துல நோக்கி நான் நகர்த்துறேன் அப்படின்றதுல இஸ்ரேல் திட்டவட்டமாக சொல்லுது. ஆனால் இது பிரச்சனையாக வெடிக்கிச்சது எப்படின்னா, 2023ஆம் ஆண்டுல அக்டோபர் 7 நடந்த அந்த ப்ராப்ளம், அந்த அன்னைக்கு நடந்த அந்த ஒரு பெரிய ஒரு போர் தான் வந்து பெரிய அளவில் பிரளயமாக பேசப்பட்டது.
ம்.
ஏன்னா ஈரான் சார்ந்த அந்த கமாண்டர் அந்த இவங்களை வந்து இவங்க வந்து இது பண்ணதாக இருக்கட்டும், அதே மாதிரி இவங்களையும் மரணிக்க வச்சது. ரெண்டு பக்கத்துலேருந்து பெரிய உயிரிழப்பு வந்த உடனே மக்கள் உயிரிழப்பு அப்படின்னு போச்சு. இன்னைக்கு நீங்கள் ஐநா சபை கேள்வி கேட்கலான்னு கேட்கும்போது ஐநா சபையில் ரெண்டு பேரும் ஒரு வாதம் வைக்கிறான். இஸ்ரேல் என்ன சொல்றான், 36 சிட்டிசன் சிவிலியன்ஸ் எங்களை செத்துட்டாங்கன்னு சொல்றான்.
ஆமாம்.
ஈரான் என்ன சொல்றான், 87 பேர் செத்துட்டாங்கன்றான். இவன் யாருக்கு பேச முடியும்னு தெரியல.
முக்கியமான சயின்டிஸ்ட்டுகள்லாம் இங்கே இறந்துட்டாங்க ஈரானில்.
எல்லாமே இருந்துட்டாங்க. ஆமா,
அந்த அந்த நியூக்ளியர் இது ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த
இல்ல அதை இவன் ரொம்ப தெளிவா டெக்ளேரே பண்ணிட்டான் சார். இஸ்ரேல் என்ன சொல்றான்னா, சயின்டிஸ்டுகளை காலி பண்ணுவேன், அந்த இடத்த நான் காலி பண்ணுவேன், அந்த உங்களோட கமாண்டர் ராணுவ படைகளை நான் காலி பண்ணுவேன், கவர்மெண்ட் ஏஜென்சிஸை காலி பண்ணுவேன்னு இவன் சொல்றான்.
ம் ம்
இதுக்கு நடுவுல எங்க போர் பதட்டம் வருதுன்னா, இவன் சொல்றதெல்லாம் சீரியஸ் கிடையாது. இவன் சொல்றதோ சீரியஸ் கிடையாது. அமெரிக்கா என்ன பண்ணுது, யூஎஸ்ல என்ன பண்ணுது, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய அனைத்து எம்பசியில இருக்கக்கூடிய அமெரிக்கன் சிட்டிசன்ஸையும் ரிட்டர்ன் வந்துட்டு சொல்லிடுச்சு. நீங்க யாரும் அங்க இருக்காதீங்கன்னு சொல்லுது இல்ல. அப்ப கேள்விக்குறி வருது, ஏன் அமெரிக்கா இவ்வளவு உஷாராகுதுன்னா, அப்ப அமெரிக்காவோட உளவுத்துறையிலிருந்து இது ஏதோ பெருசா வெடிக்க போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்மளை நாம சேவ் பண்ணிக்கணுன்றதுல அமெரிக்கா தெளிவானதுனால அந்த விஷயத்தை பண்ணுது.
ம் ம்
இதுதான் உலக நாடுகளுக்குள்ள ஒரு பெரிய அச்சுறுத்தத்தில் உருவாக்குச்சு. அப்ப இப்ப இருக்க கேள்வி என்னன்னா, இஸ்ரேல் வந்து அந்த நியூக்ளியர் பாம்பு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த யூனிட்டை காலி பண்ணாங்கன்னா ஒருவேளை அது பெருசா வெடிச்சு பெரிய சேதத்தை உருவாக்கிடுமான்ற கேள்வி இருக்குல்ல, அது வந்து நிரூபிக்கப்படலை.
ம். ஆமாம்.
காரணம் என்னன்னா, அது வந்து எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க செட் பண்ணி ஒரு ப்ராக்ரஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் அது ஒரு பாம்பா ஆகும்.
ம் ம்.
அது இல்லாத வரைக்கும் அது சாதாரணமான ஒரு இதுதான், ப்ராசஸ் தான்.
அது அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது.
ஸோ அப்போ இவங்களுக்குள்ள இவங்க அதை சொல்றாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, எதுவுமே இல்லாமல் நான் ஆக்கிடுறேன், ஒண்ணுமே இருக்கக்கூடாது, 0% ஆக்கிறேன்றதுல இருக்காங்க.
ம்.
ஆனால் ஈரான் இதுக்கான ஒரு பெரிய ஒரு எஃபெக்ட் எடுத்து தாக்கணும்னு நினைச்சு இஸ்ரேலை தாக்கணும்னு நினைச்சாலும் அது உலக நாடுகளுக்கு ஆபத்து தான்
ஆபத்து. இப்போ பதில் தாக்குதல் ஈரானும் பண்ணியிருக்கு.
பண்ணியிருக்கு.
ஆனால் இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல் நடத்தும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. அப்போது ஈரான் வந்து அடுத்த கட்டம் இந்த இந்த போர் பதற்றம் பெரிய அளவில் இதுவாகும்.
ஆமாங்க, ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்து போய் இப்போ திருப்பி ஒரு உடன்படிக்கை போடுறதுக்கு பேசுறாரு. ஈரான்ல என்ன சொல்றாருன்னா, 2015 போட்டது வேண்டாம், நாம புதுசா ஒன்று போடுவோம், நீ இது யாரையும் தாக்காதன்ற மாதிரி பேசுறாங்க.
ம்.
அதுக்கு ஈரானும் ஒத்து வரல, இஸ்ரேலும் ஒத்து வரல.
ஓகே. இதனால் இப்போ சர்வதேச வர்த்தகம் வந்து அதிக அளவு இதுவாகி
மொத்தமா லாக் ஆகும். ஏன்னா நீங்க மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் எல்லாம் முக்கியமானது இல்லையா?
இப்போ கட்டார்லாம் அங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான கண்ட்ரிஸ் எல்லாமே அங்கே சுற்றி இருக்குது. அப்போ அது எல்லாமே பாதிக்கப்படுதுன்னும் போது எத்தனை பேரோட மனிதர்களோட வாழ்க்கை வந்து அங்கே ஊசலாகப்படும்ன்றது. இப்போ நம்ம வந்து ஃப்ளைட் கிராஷ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். 241 யாரும் தெரியாத ஒரு அப்பாவி மனிதர்களோட உசுர் போகுது அப்படின்னா அதே மாதிரி தானே இதுவும் மனிதர்கள். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உசுரும் மனுஷங்க தானே சார்.
ஆமாம்.
அதைத்தான் வந்து உலக சமாதானத்திற்காக பார்க்கறது. அதுக்காக தான் ஐநா சபையிலேருந்து எல்லாமே. இதை ஒழுங்காக பண்ண முடியாமல் போய் தோத்து போச்சுன்னா எல்லா நாடுகளும் இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு தலை சுத்த ஆரம்பிக்கும்.
ம். கண்டிப்பாக.
டெரரிசம் தான் பெருசாகும். இதுக்கு பேர் டெரரிசம் தான், இது வேற எதுவும் கிடையாது.
ஆமாம். வெவ்வேறு வடிவத்தில் இவங்க சொல்லி பண்ணிட்டு பண்ணுறாங்க.
உருவாக்கக்கூடியது அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க இப்போ 30 உசுறு போச்சு, 80 உசுறு போச்சுன்னு பேசுறீங்க. நாளைக்கு இங்கே 800 உசுறு போகக்கூடாது, இங்கே 3000 உசுறு போகக்கூடாதுன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம், காசால நடந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றது.
வித்தியாசம் இருக்குல்ல. நடக்கக்கூடாதுன்றதை நம்ம சொல்றோம். நீங்க பழி வாங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உசுறு போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஏன் வந்து ஈரான் கூட கொஞ்சம் இறங்கி வந்துச்சுன்னா காரணம் என்னன்னா, அமெரிக்கா $1000 ஃப்ரீஸ் பண்ணுச்சு, ஆயில் சப்ளை ஃபுல்லாக காலி பண்ணுச்சு, எக்கனாமிக்கல் கிரைசிஸை ஈரானுக்கு உருவாக்கி கொடுத்துச்சு. அவன் வந்து இப்படி பண்ணாமல் அப்படி பண்ணான். அதனால தான் ஈரான் வந்து யூஎஸ்ஏக்கு ஏற்ற மாதிரி இறங்கி வர தயாராக இருந்துச்சு. ஆனால் இந்த இது வந்து கம்ப்ளீட்லி வேறு. இது இவங்க ரெண்டு பேரை விட்டு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகிறதுனால எதுவும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லாமல் இது சரி பண்ணணுன்றதான் நினைக்கிறோம். பார்க்கணும்.
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
நன்றி.